உலகமெங்கும் வாழும் murugan devotees YouTube நேயர்களே, என் முருக பக்தர்களே, என் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த 2025 ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு நலமாக இருக்க விழைகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டில் நீங்கள் எல்லா வளமும் எல்லா நன்மைகளும் மன அமைதியும் கிடைக்குமாறு இந்த வருடத்தில் மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுகின்றது. அதாவது 29/3/2025 அன்று சனி பகவான் மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். கேது பகவான் 18/5/2025 அன்று கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு இடம்பெறுகிறார். அதே நாளில் ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்கிறார். 14/5/2025 அன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறுகிறார். இந்த மூன்று கிரக பெயர்ச்சியினால் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் தாக்கம் ஏற்படும். அந்த தாக்கங்களை பற்றி இந்த காணொளி நாம் காண்போம். மேலும் உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று கூற விரும்புகிறேன். ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை தீர்மானிக்குமே தவிர இந்த கோச்சார பலன்கள் தீர்மானிக்காது. இந்த கோச்சார பலன்கள் நான் சொல்வது ஒரு கருவியை தவிர இதை வைத்துக்கொண்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டுமெனில் நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை வைத்துக்கொண்டே தீர்மானிக்க வேண்டும். காற்று போல இயங்கும் கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இப்பொழுது ஜென்மத்தில் சனியும் 2இல் ராகுவும் 8இல் கேதுவும் 4இல் குருவும் இருக்கிறார்கள். இந்த கிரகங்களின் அமைப்பு உங்களுக்கு பல தடைகளை தரும், சங்கடங்களை தரும். செய்யும் தொழிலிலும் வேலையிலும் ரெகக்னிஷன் கிடைக்கவில்லை என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் இரண்டாம் இடத்திற்கு செல்லும் சனி பகவான் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருவார். இடமாற்றம், வேலை மாற்றங்களை கொடுப்பார். அதுவும் ராகுவோடு சேருவதனால் வேறு மாநிலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். மேலும் குரு பகவான் மே மாதத்தில் 5ஆம் இடத்தில் வருவதால் உங்களுக்கு நல்ல பண வரவு ஏற்படும், ஊதிய உயர்வு ஏற்படும், ப்ரமோஷன் கூட கிடைக்கும், குழந்தை பாக்கியம் உண்டு, திருமணம் கைகூடும், செல்வ வளம் கிட்டும், எதிர்பார்த்த எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். ஆனால் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போவது நல்லது, கனிவாக பேசுவது நல்லது, கூட வேலை செய்பவர்களிடம் வாக்குவாதம் வேண்டாம். தங்க ஆபரணங்கள் கிடைக்கும். உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. மேலும் ஜென்மத்தில் ராகு வருவதால் உடம்பு சோர்வாக இருப்பது போலவே தோன்றும். ஆனால் ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால் உடற்பயிற்சி, சுவாச பயிற்சி செய்யவும். மேலும் எந்த செயலையும் பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்று எண்ணம் தோன்றும். அதை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்துவது நல்லது.
இந்த வருடம் ஆத்திரம் படாமல் கனிவாக பேசினால் இந்த வருடம் சொர்க்கமாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. மேலும் எப்பொழுதும் ஷூ மாட்டிக்கொண்டு வேலை செய்வது மிகவும் நல்லது, எல்லோருக்கும் நல்லது. தாயின் உடல் நலத்திலும் மூத்த சகோதர சகோதரிகளின் உடல் நலத்திலும் அக்கறை கொள்வது நல்லது.